வணக்கம். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஞாயிற்றுக்கிழமை அன்று டெல்லியில் நூற்றுக்கணக்கான குடிசைவாசிகள் பாஜக அரசாங்கத்தால் தங்கள் வீடுகளை அழிந்து வீடற்றவர்களாக மாற்றப்பட்டதன் வேதனையை அனுபவித்து வருவதாக கூறியிருக்கிறார். ஏனெனில் இந்த கொடூரம் ஆளும் கட்சியினுடைய ஏழைகள் மீதான உணர்வின்மை மற்றும் அதன் அதிகார ஆணவத்தை அம்பலப்படுத்தியிருக்கிறது என்றும் ராகுல் காந்தி குறிப்பாக கூறியிருக்கிறார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் சமீபத்தில் டெல்லியின் அசோக் விஹார் பகுதியில் சென்றிருந்த பொழுது அங்கிருக்கக்கூடிய ஒரு வீடியோவை அவர் பகிர்ந்திருக்கிறார். அங்கு பலரின் வீடுகள் நிர்வாகத்தால் இடிக்கப்பட்டிருக்கின்றன. உங்கள் பெற்றோர், குழந்தைகள் அல்லது உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் தலைக்கு மேல் உள்ள கூரை திடீரென அகற்றப்பட்டால், உங்கள் முழு குடும்பமும் ஒரே நொடியில் வீடற்றவர்களாகிவிட்டால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள் என்ற கற்பனை செய்து பாருங்கள் என்றும், டெல்லியில் ஜக்கிகளில் வசிக்கும் நூற்றுக்கணக்கான ஏழை குடும்பங்கள் இன்று இந்த வலியை அனுபவித்து வருகின்றனர் என்றும் அந்த காந்தி அந்த வீடியோவை ட்விட்டர் தளத்தில் பகிர்ந்திருக்கிறார். இவை வெறும் வீடுகள் அல்ல, இவை அவர்களுடைய கனவுகள், அவர்கள் கண்ணியம் மற்றும் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். நிர்வாகத்தின் பெயரால் செய்யப்படும் இந்த கொடுமை ஏழைகள் மீதான பாஜகவினுடைய உணர்வின்மையும் அவர்களுடைய அதிகார ஆணவத்தையும் அம்பலப்படுத்துகிறது என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இடம்பெயர்ந்த குடும்பங்களுடன் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். இந்த போராட்டம் இனி வீடுகளுக்காக மட்டுமல்ல, நீதி மற்றும் மனித நேயத்திற்காகவும் நாங்கள் எல்லா முனைகளிலும் போராடுவோம் என்றும் காங்கிரஸ் தலைவர் கூறியிருக்கிறார். கடந்த வாரம் அசோக் விகாரின் ஜெயிலோர்வாலா பாக் மற்றும் வஜீர்பூரில் உள்ள சில குடும்பங்களை ராகுல் காந்தி சந்தித்திருந்தார். அவர்களின் வீடுகள் டெல்லி பாஜக அரசாங்கத்தால் இடிக்கப்பட்டிருந்தன. வீடியோவில் வீடற்றவர்களாக மாற்றப்பட்ட குடும்பங்களுடன் காந்தி உரையாடி கொண்டிருந்தார். அவர்களின் பிரச்சனையை எடுத்துக்கொண்டு சட்ட உதவி வழங்குவதாகவும் அவர்களுக்கு உறுதியளித்திருக்கிறார். டெல்லி மேம்பாட்டு ஆணையம் கடந்த மாதம் மேற்கு டெல்லியின் அசோக் விகாரில் ஆக்கிரமிப்பு எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொண்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியிருப்புகளை நீக்கியது குறிப்பிடத்தக்கது. வடக்கு டெல்லியின் வஜீர்பூர் பகுதியில் இந்திய ரயில்வேயால் ஒரே நேரத்தில் ஆக்கிரமிப்பு எதிர்ப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பலத்த போலீஸ் மற்றும் துணை ராணுவ படையினருடைய பாதுகாப்புடன் இந்த இடிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்படாத குடியிருப்புகளை அகற்றும் டிடிஏவினுடைய முயற்சிகள் ஒரு பகுதியாக இருந்தாலும் அசோக் விகார் பகுதியில் உள்ள ஜெயிலோர்வால் பாக் பகுதியிலிருந்து மொத்தம் முன்னூற்றி எட்டு சட்டவிரோதமான குடியிருப்புகள் அகற்றப்பட்டிருக்கிறது. டிடிஏவின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை ஏற்கனவே மாற்று அடுக்குமாடி குடியிருப்புகள் ஒதுக்கப்பட்ட அல்லது மறுவாழ்வு கொள்கையின் கீழ் தகுதியற்றதாக கண்டறியப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு சொந்தமான ஜோக்கி கூட்டமைப்புகளை குறிவைத்திருக்கிறது என்றும் அவர்கள் தரப்பில் கூறுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக அதிகாரத்தினுடைய ஆணவம் தலைக்கேறி ஏழைகளுடைய உணர்வை ஒருபோதும் புரிந்து கொள்ளாமல் இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறது என்கிறதை தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி முன்வைக்கிறார். இவர்களுடன் துணை நிற்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.